நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
எல்லாரும் வேலை கிளம்பி போயிட்டு நம்ம மட்டும் தனியாக அந்த வீட்டில் இருக்கிறது போர் அடிக்குது. இந்த டிவிலையும் ஒன்றும் போட மாட்றாங்க, என்னத்தை பார்க்குறது? இந்த மினியாவது நம்ம கூட இருந்துச்சு. அதுவும் இந்த ரெண்டு வருஷமாக வேலைக்கு போகுதா, நமக்கு ஒரே வெறுப்பாக இருக்குது வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு. யார் ஃபோனில்? அண்ணன் அடிக்கிறாரு. என்ன இந்த டைமில் கூப்பிட்றாரு? சரி எடுத்து பேசுவோம். ஹலோ அண்ணே, எப்படிண்ணா இருக்க? என்ன பண்ணுற? பசங்களாம் என்ன பண்ணுதுங்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்கிற? பசங்களாம் நல்லா இருக்குதுங்க, எல்லாம் அது ரூம்ல இருக்குதுங்க.
ம் நான் நல்லா இருக்கேண்ணே. ஆ ஆமாம், என்ன எல்லாரும் ஸ்கூல்லாம் முடிஞ்சு லீவில் இருக்காளாக்கும்?
ம் ஆமாம்மா, காயுக்கும் பிங்கிக்கும் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, வீட்டில் தான் இருக்காங்க ஒரு மாசமா. வித்யாவுக்கு தான் செமஸ்டர் அடுத்த வாரம் ஆரம்பிக்குதான், திங்கக்கிழமையிலேருந்து. ஸ்டடி ஹாலிடேன்னு சொல்லிட்டு வீட்டில் தான் இருக்கா. திங்கக்கிழமையிலேருந்து காலேஜ் போயிடுவாமா.
அப்படியா, சரி சரி. நான் அண்ணி என்ன பண்ணுறாங்க?
அண்ணி இந்த தாம்மா என் கூட தாம்மா உட்காந்துருக்கா. என்னம்மா, என்ன சித்து காலேஜ்லேருந்து வரலையா? மினி அப்புறம் மாப்பிள்ளை எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க?
ம் எல்லாரும் நல்லா இருக்கானே. சித்துக்கு இது ஃபோர்த் இயர்லண்ணே, அதனால் வந்து அவனுக்கு இப்போ தான் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம் போயிட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வருவான். அப்புறம் வித்யா நைட்டு தான் வருவாள்.
அப்படியாம்மா, அப்போ இன்னும் மருமகனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கமா படிப்பு?
ஆமாண்ணே, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதை முடிச்சிட்டானா டாக்டர் தான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. இதோட சந்தோஷமான விஷயம் ஒன்று சொல்றதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
சந்தோஷமான விஷயமா? என்னதுண்ணே?
என் மருமகளுக்கு சூப்பரான மாப்பிள்ளைய நான் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன், தெரியுமா?
என்னது மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்களா? எங்கண்ணே? எந்த ஒரு மாப்பிள்ளை? என்ன பண்ணுறாப்புல? அவங்க குடும்பம் எப்படி?
பொறுமை பொறுமை இருமா, எல்லாமே சொல்கிறேன். வேற யாரும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு ராஜசேகர் தெரியும்ல உனக்கு?
ம் தெரியுண்ணே, ஷாமோட அப்பா தானே?
அவனே தாம்மா. அவன் ஊர்லேருந்து இன்னைக்கு தான் வந்தான். வீட்டுக்கு வந்திருந்தான் என்னை பார்க்கறதுக்கு. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது தான் உன்னை பற்றி கேட்டான், பசங்களை பற்றி கேட்டான். நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தான் மாப்பிள்ளை அமையலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்போ தான் அவன் ஒரு குட் நியூஸ் சொன்னான் என்கிட்ட.
அவரா? அவர் என்னண்ணா சொன்னார்?
மாப்பிள்ளை வேற யாரும் இல்லைம்மா, நம்ம ராஜசேகரோட தங்கச்சி பையன்தான். சென்னையில் தான் இருக்காங்க அவங்க. அவங்க வீட்டுக்காரரும் ஏதோ பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு போல இருக்கு. பையன் ஒன்று பொண்ணு ஒன்றா. பையன் வந்து பிஇ முடிச்சு எம்பிஏ முடிச்சுட்டு ஐடி கம்பெனியில் டிஎல்லாம் ஒர்க் பண்ணுறாப்புலையா. தங்கச்சி காலேஜ் படிக்குதான். நல்ல குடும்பமா, நான் குடும்பத்துக்கு நான் கேரண்டின்றான். ஸோ அவனை நம்பி நம்ம பொண்ணை கொடுக்கலாம். அதனால மாப்பிள்ளை ஃபோட்டோ அமுச்சு விட்ருக்கான். நானும் உனக்கு அமுச்சு விட்றேன், பார்த்துட்டு உங்களுக்குலாம் பிடிக்குதா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னன்னு ஸ்டார்ட் பண்ணலாம்.
அண்ணே என்னண்ணே சொல்கிற? நீ சொன்னதை கேட்டோன்னே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த சம்மந்தம் மட்டும் நல்லபடியாக முடிஞ்சுன்னா ரொம்ப சந்தோஷண்ணே. சரி சரி, நீ மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு. அதே மாதிரி நான் மினியோட ஃபோட்டோவும் உனக்கு அனுப்பிச்சி விட்றேன், நீ அவங்களுக்கு அனுப்பிச்சி விடு.
நாங்கள் மாப்பிள்ளை ஃபோட்டோ அமுச்சு விட்றோம். மினியோட ஃபோட்டோ தான் ஆல்ரெடி அமுச்சு விட்டேன். மினி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கான் அவங்க வீட்டில். இப்போ நீங்கள் தான் பார்த்துட்டு என்னன்னு சொல்லணும்.
என்ன சொல்கிற, மினியை பிடிச்சிருக்காமா எல்லாருக்கும்?
என் மருமகள் யாருக்கு ராதா பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிச்சிருக்கான். வீட்டில் மாப்பிள்ளைய கூட பிடிச்சிருக்கான். அதனால நீ என்ன பண்ற, மாப்பிள்ளை ஃபோட்டோ அமுச்சு விட்றேன், நீ பார்த்துட்டு மினிக்கிட்டே காமிச்சிட்டு மாப்பிள்ளைகிட்ட எல்லார்ட்டுமே காமிச்சிட்டு கலந்து பேசிட்டு எனக்கு நாளைக்கு காலைல கூப்பிடு, சரியா? மாப்பிள்ளை ஹீரோ மாதிரி சூப்பராக இருக்காப்ல.
என்னென்ன சொல்கிற? நீ சொல்கிற கேட்டா மாப்பிள்ளை உடனே பார்க்கணும் போல இருக்கு எனக்கு. நீ உடனே எனக்கு அனுப்பி விட்ரு. உன் மச்சான் வந்தோடனே நான் காமிச்சிட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு உனக்கு முடிஞ்சால் நைட்டு கூப்பிட்றேன், இல்லைன்னா நான் காலைல கூப்பிட்றேன். என்னென்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பொறுமையாக டிசைட் பண்ணுங்க, சரிங்களா? எடுத்த கவுத்தோம்லாம் எதுவும் பண்ண வேணாம். நீங்கள் பொறுமையாக யோசிச்சு மாப்பிள்ளைய மினிக்கு முதல்ல பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவாக இருந்தாலும் பேசுங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்க நம்பரை தந்துட்டு நீங்கள் பேசிக்கிங்க, சரிங்களா?
சரி சரிண்ணே, அதெல்லாம் மினிக்கு சம்மதம் இல்லாமல் நடத்துவோமா? மினிகிட்ட சம்மதம் கேட்டு தான் நடத்துவோம். நீ ஃபோட்டோ அனுப்பிவிடு, சரியா?
சரிம்மா, நான் ஃபோட்டோ அனுப்பிவிட்றேன், நீ பார்த்துட்டு என்னன்னு சொல்லு. நான் ஓகேவா?
ம் சரிண்ணே, உடனே அனுப்பிவிடு.
உடனே மருமையனை பார்க்க அவ்வளோ அவசரமா? சரி சரி, அனுப்பிச்சி விட்றேன் இரு.
அப்பனே முருகா, எல்லாம் உன்னோட ஆசீர்வாதம் தான்ப்பா. என் பிள்ளைக்கு நல்லபடியாக அந்த சம்மதம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். ஐயோ, கடவுளே. அண்ணன் மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டார் போல இருக்கே. அடடே, மாப்பிள்ளை ரொம்ப அருமையாக இருக்காப்புல, அழகா இருக்காப்புலையே. நம்ம மினிக்கு பொருத்தமான மாப்பிள்ளை இவர் தான். கடவுளே முருகா, எப்படின்னா அந்த சம்மந்தம் முடிஞ்சிடணும்ப்பா. முருகா கடவுளே.
அம்மா என்ன நான் வந்தது கூட தெரியாம ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க?
சித்துமா எப்போ வந்த?
அது சரி, எப்போ வந்தனா? நான் வந்து ரெண்டு நிமிஷம் ஆச்சுமா. உங்ககிட்ட என்ன ஃபோனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன், பதிலே இல்லை.
சாரிடா கண்ணா, சாரிடா கண்ணா, சந்தோஷத்துல தான்டா நான் நீ வந்ததே தெரில எனக்கு.
சந்தோஷமா இருக்கீங்களா? என்ன சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம்?
சித்து, அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோண்டா.
ம் ம் நீங்க மாப்பிள்ளை பார்க்கறது என்ன புதுசா? நீங்களும் ரெண்டு மூணு வருஷமா மாப்பிள்ளை பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
டேய் அது வேறடா, ஆனால் இந்த மாப்பிள்ளைய நாங்கள் பார்க்கல, உங்கள் மாமா தான் பார்த்துருக்காரு.
மாமா பார்த்துருக்காராமா? அப்ப என்ன மாப்பிள்ளை ஒரு காரைக்குடியா என்ன?
இல்லைடா இல்லைடா, மாப்பிள்ளை காரைக்குடிலாம் இல்லை, சென்னை தானா.
சென்னையா? அப்ப மாமாக்கு எப்படி தெரியும் இங்க மாப்பிள்ளை?
டேய் ஷாமோட அப்பா இருக்கார்ல.
ஆமா, அவர் தான் ஃபாரின்ல இருக்காரு.
ஆமாடா, அவர் காலையிலே வந்துட்டாராம் ஃபாரின்லேருந்து. அவர் தான் அந்த சம்மதத்தையும் சொல்லியிருக்காரு மாமாட்ட பார்த்து. ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது மினியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பாரு போல, மாப்பிள்ளை ஏதோ அமையலேன்னு மாமா. அப்பா ஒரு தங்கச்சி பையன் வந்து படிச்சுட்டு ஐடியில் வேலை பார்த்துட்டு இருக்காப்லையா, அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம மினி ஃபோட்டோவை அவங்களுக்கு அனுப்பிச்சு ம அவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருச்சான், மாப்பிள்ளைய கூட பிடிச்சிருச்சான். இப்போ மா நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க மாப்பிள்ளை ஃபோட்டோவை. நம்ம பார்த்துட்டு மினி என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணணும்டா.
ஏ சூப்பர்மா, செம்ம நியூஸ்மா அது. அப்போ இந்த சம்மந்தம் முடிஞ்சிரும்ல?
முடியிருந்தாண்டா நானும் முருகன்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். இந்த சம்மந்தம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்டா.
அம்மா கவலைப்படாதீங்க, இதுக்கு மேல நம்மளை சோதிக்க மாட்டாரு. கண்டிப்பா அந்த சம்மந்தம் முடிஞ்சிருந்தா நினைக்கிறேன். சரி கொடுங்க, மாப்பிள்ளைய பார்ப்போம்.
இந்தாப்பா, இதில் தான் இருக்கு பாரு.
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரி மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காரு. எங்க அக்காவுக்கு ஏத்த மாப்பிள்ளை தான். பேர் என்னம்மா மாப்பிள்ளையோட பேரு?
மாப்பிள்ளையோட பேர் என்னமோ சொன்னாரேடா. ஆ சந்தோஷ். சந்தோஷ்டா.
சந்தோஷா? நல்லா இருக்கு, பேரும் நல்லா இருக்கு, மாப்பிள்ளையும் ரொம்ப ஸ்மார்ட்டா அழகா இருக்காரு.
ஆமாடா சித்து, இந்த சம்மந்தம் மட்டும் முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்டா.
அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இந்த சம்மந்தம் முடியும். இவர் தான் எங்க அக்காவுக்கு ஏத்த மாப்பிள்ளை. ஒருவேளை இந்த மாப்பிள்ளை வரணுன்றதுக்காக தான் இவ்வளவு சம்மந்தம் தட்டி போச்சோ என்னவோ தெரியல. ஸோ சந்தோஷப்படுங்க, கடவுள் லேட்டாக கொடுத்தாலும் சூப்பராக கொடுத்துருக்காரு. மாப்பிள்ளை அழகா இருக்காரு. குடும்பத்தை பத்தி நல்லா விசாரிக்க சொல்லுங்கம்மா ஃபர்ஸ்ட்.
டேய், குடும்பத்தை பற்றிலாம் ஒன்றும் விசாரிக்க எதுவுமே இல்லையாண்டா. நல்ல குடும்பமாண்டா. அதான் சொல்கிறல்ல, ஷாமோட அப்பாவே கேரண்டி கொடுத்துருக்காராம். ஏன்னா அவங்களோட தங்கச்சி தானே, தங்கச்சியும் சரி அவங்க வீட்டுக்காரரும் சரி ரொம்ப நல்லவங்களாம். நம்ம பொண்ணு போனால் இளவரசி மாதிரி பார்த்து பார்க்கலாம்டா. இதுக்கு மேலே என்னடா வேணும்?
இதுக்கு மேல எதுவும் வேணாம்மா, மாப்பிள்ளைய பத்தி நல்லா விசாரிக்கணும்ல. குடும்பம் ஓகே, மாப்பிள்ளை
டேய், அதெல்லாம் விசாரிக்காம மாமா நம்மக்கிட்ட சொல்லுவாராடா? எல்லாம் விசாரிச்சு தான் இருக்கு. மாப்பிள்ளை நல்ல பையன் தான், இந்த சம்மந்தம் முடியணும்னு நம்ம நாளைக்கு போய் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வரணும்டா.
சரி, அப்பாவும் மினி வந்தோடனே காமிங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
சரி சரிடா, அவங்க அப்பா இப்போ வந்துருவாரு. மினி வரதான் கொஞ்சம் லேட் ஆகும்னா.
ஆமாம்மா, என்கிட்ட சொன்னா. நான் போய் வேணா கூட்டு வரவா?
அவள் கேப்லலாம் வருவா.
வேணா வேணா, நானே போய் கூட்டிட்டு வரேன்.
சரிடா, அப்போ ஃபோன் பண்ணி பார்த்துட்டு நீ போய் கூட்டிகிட்டு வந்துடு.
ம் சரிம்மா.
சரி, இந்த சந்தோஷத்தில் அதை கேட்க மறந்துட்டேன் பார்த்தியா? நீ எக்ஸாம் எப்படி எழுதுன?
ம் நல்லா எழுதிருக்கேம்மா.
இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம்னு சொன்னில்ல?
ஆமாம்மா, இன்னைக்கு தான் லாஸ்ட் எக்ஸாம்மா. ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கணும் அடுத்த வருஷத்துலேருந்து.
இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தானேடா இருக்க?
இல்லைம்மா, இவ்வளோ நாள் வந்து ஸ்டடீஸ் பாதி அப்புறம் ப்ராக்டிஸ் பாதின்னு போயிட்டு இருந்தது. ஃபோர்த் இயரோட முடிஞ்சிருச்சு. ஃபிஃப்த் இயர் ஃபுல்லாமே ப்ராக்டிஸ் மட்டும்தாம்மா, படிப்புலாம் எதுவுமே கிடையாது.
சரி சரி, இப்போ உனக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தானே டிகிரி தருவாங்க.
ம் ஆமாம்மா.
நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்திருப்பா. நீ தான் முத முதல்ல நம்ம குடும்பத்தில் டாக்டர் ஆக போகிற. எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா?
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் கண்டிப்பாக நல்லா படித்து நல்லா டாக்டர் ஆகி எல்லாருக்குமே சேவை செய்வேன். ஓகேவா?
என் பிள்ளை நல்லா படிப்பான்னு எனக்கு தெரியும்டா தங்கம். இருந்தாலும் அம்மா சொல்கிற கடமைக்கு சொல்கிறேன், ஓகேவா?
சரி சரிம்மா, நான் போய் மினிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவளை போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். நீங்கள் அப்பா வந்தோடனே ஃபோட்டோ காமிச்சு பேசிட்டு இருங்க, நாங்கள் வந்துடுறோம்.
ம் சரிப்பா சரிப்பா.
கன்னத்தில் முத்தத்தின் நீரம் அது காயவில்லை, கண்களில் ஏன் இந்த கண்ணீர் அது யாராலே, கண்ணியின் கழுத்தை பா.
ச்சே, நம்ம அண்ணன் இப்படி சொன்னதுலேருந்து நம்மளுக்கு ஏன் அதே தாட்டு ஓடிட்டே இருக்கு? நான் தான் சொன்னேன்ல நம்மளுக்கு படிப்பு தான் ஃபஸ்ட்டுன்ட்டு. அப்புறம் ஏன் எனக்கு அதே ஓடிட்டுருக்கு மைண்டில்? பிங்கி, அதெல்லாம் மறந்துடு, மறக்க வேண்டாம். அதை கொஞ்சம் இப்போதைக்கு ஒதுக்கி வை. என்னால் எப்படி அதை மறக்க முடியும்? அது மறக்கிற விஷயமா? கண்டிப்பாக என்னால் மறக்க முடியாது எப்போவுமே.
உங்கள் ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் உங்கள் ஃபோட்டோ பார்த்துட்டே வாழ்ந்துட்டுருக்கேன். நான் ஏன் இப்படி ஆனேன், எப்படி உங்களை காதலிச்சேன், எதுவுமே தெரியல. என்ன உங்களுக்கு யாருன்னு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஞாபகம் வச்சுருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் நான் உங்களை காதலிச்சிட்ருக்கேன். இது எப்பேற்பட்ட கொடுமையான விஷயம் இல்லை. நான் இங்கே உங்களை நினச்சிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன ஞாபகமாக தான் இருக்குமா? கடவுள் ஏன் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட வைக்கிறார் என்னைய? சுபி சொன்னதுலேருந்து இப்போ உங்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன் டெய்லி ஃபோட்டோவில். ஆனால் என் ஃபேஸ் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்காதுல்ல? நான் இங்கே உங்களை நினச்சி அழுதுட்ருக்கேன். நீங்கள் என்ன ஒரு நிமிஷமாவது நினச்சிருப்பீங்களா? இல்லை ஒரு செகண்டாவது நினச்சிருப்பீங்களா? இது எப்பேற்பட்ட காதல்ன்றது எனக்கு புரியலை. காதலிக்கிறவனுக்கே தெரியாமல் காதல் பண்ணுறது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? நான் இங்கே உங்களை யாருக்குமே தெரியாமல் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் என் மனசுக்குள்ளே வச்சு இத்தனை வருஷமாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? என் அம்மாவுக்கு, என் அப்பாவுக்கு, என் அக்காவுக்கு, ஏன் என் மலருக்கு கூட எதுவுமே தெரியாது. மலர் இது வரைக்கும் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லை. ஆனால் நான் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி வச்சுருக்கேன். இது தெரிய வரும்போது அவள் எனக்கு என் மேலே கோபப்படுவாளா இல்லை எனக்கு சப்போர்ட் பண்ணுவாளான்னு தெரியல. நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா?
உன்னை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே. தீராத துயரத்தில் நானும் காற்றோடு என் கலந்தாய் நீயும் நீங்காத நினைவொளியான அன்பே அன்பே. கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் எந்தன் கால்கள் காதல் கோலம் போடுமே. நாணம் கொண்டு மேகம் ஒன்று மறையும் நிலவென, கூந்தல் கொண்டு முகத்தை நீயும் மூடும் அழகென. எத்தனை இரவு உனக்காக விழித்திருந்தே, உறங்காமல் தவித்திருந்தே, விண்மீன்கள் எரித்திருந்தே.
மனு போட்ட கண் சுகமா உன் மனசுக்குள் நான் சுகமா, என் மார்போடு தலை சாய்க்கும் மாமாவே சுகமா.
நம்மளால என்ன பண்ணிட்டு இருப்பா? ஃபோன் பண்ணாமல் இருக்கோம். வீட்டில் வேற ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு, சொல்லணுமே அவகிட்ட.
டேய் மாமா, நான் இங்கே நிலாவை பார்த்து உன்னை நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்ன ஃபோன் பண்ணாமல் என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தான் எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஃபோன் பண்ணாதேன்னு சொன்னேன். இப்போ தான் எல்லா எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல்ல, நீ ஏன் பண்ணுவேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ பண்ணவே மாட்ற. போ.
ஐயோ, என்ன இப்படி பறைக்கிறது? ஒருவேளை நம்மளை தான் திட்டி கொட்டிட்டு இருக்காளோ? ஐயோ, இதுக்கு மேலே கால் பண்ணா மரியாதை இல்லை நம்மளுக்கு.
யார் ஃபோனில்? ஐ மாமா கால் பண்ணிட்டாரு. சரி அட்டன் பண்ணி பேசுவோம். ம் நோங்காயோ, உடனே எடுக்காத. இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தார்ல, ஸ்டடீஸ் தான் முக்கியம்ன்ட்டு. இன்னைக்கு கூட பாரு உடனே அடிச்சாரா, எவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அப் இப்போ கால் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரம் ரிங் போட்டோம், அதுக்கப்புறமா எடுக்கலாம்.
ஐயோ, என்ன இவ எடுக்க மாட்றா? டைம் என்ன, எயிட் தேர்ட்டி தானே ஆகுது. அதுக்குள்ளேம்மா தூங்கியிருப்பா? தூங்க மாட்டாளே. ஏய் கள்ளி, வேணும்னே ஃபோனை கையில் வச்சுட்டு எடுக்காம இருக்கியோ?
சரி இதுக்கு மேலே எடுக்கலைன்னா மாமா கண்டுபிடிச்சிருவாரு, நம்ம வேணும் தான் எடுக்கலன்ட்டு. ஸோ நம்ம எடுத்து அட்டன் பண்ணி பேசிடலாம். ம் ஹலோ சொல்லுங்கள்.
அடடே, என் தங்க குட்டி கோவமா இருக்கா இல்லை கோவமா இருக்க மாதிரி நடிக்குதா?
ம் நான் ஏன் உங்ககிட்ட நடிக்க போகிறேன்? நான் உண்மையிலே கோவமாக தான் இருக்கேன்.
எதுக்கு கோவமா இருக்கேன் செல்லம்?
ஏன் உங்களுக்கு தெரியாத நான் உங்கள் மேலே ஏன் கோவமாக இருக்கேன்னு?
ஏய், நான் தான் சொன்னேன் இல்லடி உங்ககிட்ட, எக்ஸாம் இருக்கு, எக்ஸாம் முடிச்சுட்டு கால் பண்றேன், நீனும் ஓகே தானே சொன்ன. இப்போ என்ன கோச்சுக்கிற?
ஆ கால் பண்ண வேணாம், ஒரு மெசேஜாவது பண்ணலாம்ல, அது கூட பண்ணல. அப்போ உங்களுக்கு ஸ்டடீஸ் தானே இம்பார்ட்டண்ட் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருக்கும், எப்படி நீங்கள் வீட்டுக்கு சீக்கிரமே வந்திருப்பீங்க. அப்போ ஏன் எனக்கு கால் பண்ண இவ்வளோ லேட் ஆச்சு?
ஏய் சாரிடி, இல்லடி வந்தோன்னே உனக்கு கால் பண்ணலாம் தான் நினச்சேன். அதுக்குள்ளே எனக்கு ஒரு வேலை வந்துருச்சுடி. வீட்டில் ஒரு குட் நியூஸ் நடந்துச்சு. ஏன் உனக்கே தெரியுமே?
குட் நியூஸா? என்ன குட் நியூஸ்? எனக்கு எதுவும் தெரியாதே.
தெரியாதா? உங்ககிட்ட மாமா என்ன எதுவும் சொல்லலை?
மாமாவா? இல்லையே, டேடி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. என்ன மாமா குட் நியூஸ்? நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பேசுகிறாங்களா?
அடியே, நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு. அதுக்கு முன்னாடி மினி அக்கா கல்யாணம் பண்ணோம், மறந்துட்டியா நீ?
ஐயோ ஆமால, மினி அக்கா கல்யாணம் பண்ணோம்ல. சரி என்ன குட் நியூஸ் சொல்லுங்க.
அதான் குட் நியூஸே, மினி அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களே, உனக்கு தெரியாதா?
மாமா என்ன சொல்றீங்க? மினி அக்காக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களா? ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
ஆமாம், எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. மினி மட்டும்தான் இன்னும் மாப்பிள்ளைய பார்க்கல. மாப்பிள்ளை ஃபோட்டோ வந்து நாளைக்கு தான் காமிக்கலான்னு இருக்கோம். அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
ஆமாம்மா சொல்றீங்க, எனக்கு தெரியாது. அப்பா எதுவுமே சொல்லல பாத்தீங்களா என்ன எங்ககிட்ட? இப்போ கால் பண்ணி அப்பா கிட்ட சொன்னீங்க. அப்பா போட்டோ அனுப்பிச்சுட்டீங்களா? மாப்பிள்ளை போட்டோ நான் போய் பார்க்கவா?
அடியே பட்டாசு நில்லுடி, பட்டாசு மாதிரி படப்படன்னு புரியாம. மாப்பிள்ளை பார்த்ததே உங்க அப்பா தான்.
என்னது அப்பாவா? அப்போ மாப்பிள்ளை இங்க ஊரா?
ஆமாம், உங்கள் ஊர்லாம் ஒரு ஊர், அதில் வேற எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமாக்கும்.
அப்படியா? அப்போ உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டீங்க, ஓகே. அதே மாதிரி நீங்களும் இங்கே மாப்பிள்ளையா வரணும்னு அவசியம் கிடையாது, எங்க ஊர்ல நாங்களே இருந்துக்கிறோம்.
ஏ சும்மா சும்மா கலாய்ச்சண்டி. உங்க ஊர்ல இல்ல மாப்பிள்ளை சென்னை தான்.
என்னையா அப்பாவுக்கு சென்னையில் எப்படி மாப்பிள்ளை தெரிஞ்சிச்சா?
மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, ஷாம் இருக்கான்ல.
என்னது ஷாம் மாமாவா?
என்னது மாமாவா?
ஐயோ மாமா நான் சொல்லிட்டேன். இல்லை ஷாம் யார் யாரு ஷாம் மாமாவா அப்படின்னு உங்களை கேட்டேன்.
ஓ என்ன மாமான்னு சொன்னியா? அதான்டி ஷாமோட அத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்தான் இப்போ மினி அக்காவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை.
வாவ், என்ன சொல்றீங்க? அப்போ ஷாம் அண்ணா எல்லாரும் நம்ம ஒன்று ஒரே ஃபேமிலி ஆக்க போறோமா?
ம் ஆமாம், எல்லாரும் ஒரே ஃபேமிலியாக போகிறோம். மாப்பிள்ளை சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறாரு, ஐடி கம்பெனியில் டிஎல்லாக இருக்காராம். தென் அவருக்கு ஒரு தங்கச்சி போல். அப்புறம் அப்பா அம்மா இங்கே தான் வளசரவாக்கத்தில் தான் இருக்காங்களாம். நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாம் அப்பா சொல்லியிருக்காரு. எல்லாம் விசாரிச்சாச்சு. இப்போது மினி மட்டும்தான் பேலன்ஸ். மினிட்ட ஃபோட்டோ காமிச்சு அவளுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஓகே, அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஏ அப்ப நம்ம வீட்டில் கல்யாண கலை கட்ட போகுது. Super super super.
ஆமாம், கல்யாண கலை கட்ட போகுதுதான். ஆனால் மினி இன்னும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லலையே.
ஏன் மாப்பிள்ளைய பிடிக்கலையா அக்காவுக்கு?
இல்லடி, இன்னும் நாங்கள் அந்த பேச்சே அவகிட்ட எடுக்கலையே.
ஏன் சொல்லலாம்ல?
இல்லை இல்லை, நாளைக்கு ஏதோ நல்ல நாளாம். ஸோ அதனால அம்மா நாளைக்கு அவகிட்ட ஃபோட்டோ காமிச்சு சொல்லலான் இருக்கோம்.
ஓ இதுக்கெல்லாம் நல்ல நாள் பார்ப்பீங்களா? சரி ஓகே, நாளைக்கு மினியக்காட ஃபோட்டோ காமிச்சதுக்கப்புறம் மினியக்கா என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லணும் ஃபர்ஸ்ட், ஓகேவா?
உனக்கு சொல்லாமல் யாருக்கு சொல்ல போறேன் செல்லம், உன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
சரி சரி சரி, மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பிவிடுங்க, நானும் பார்க்குறேன்.
ம் இதோ அனுப்பிவிட்றேன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மாமா. மினி அக்காவுக்கு மேரேஜ், இனிமேல் நம்ம வீடு அப்படியே கலக்கலன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், களை கட்ட போகுது. நானும் அங்கே வந்துடுவேன் நான் சென்னைக்கு, அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயுமே நான் கலந்துப்பேன். இல்லை
ஏய் ஆமாடி, நான் உனக்கு கேட்கணுன்னே நினச்சேன். அத்தை மாமா ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா நீ சென்னை வந்து படிக்கிறதுக்கு?
அதெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒத்துக்கிட்டு அத்தைக்கிட்டையும் பேசி அத்தையும் ஓகே சொல்லி உங்களோட கெஸ்ட் ஹவுஸில் தான் நாங்கள் தங்கவே போகிறோம். இதை உங்ககிட்ட சொல்லலாம்னு நானே எவ்வளோ நாளாக ஆசையாக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? நீங்கள் தான் ஃபோனும் பண்ணல, டெக்ஸும் பண்ணலை.
ஏய் என்ன சொல்கிற? அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. எங்க கெஸ்ட் ஹவுஸில் தங்க போறீங்களா? ஏ சூப்பர். அப்போ நம்ம டெய்லி பார்க்கலாமே, டெய்லி பேசலாம். அப்புறம் என் செல்லக்குட்டியை டெய்லி கொஞ்சலாம். ம் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இவர் டெய்லி கொஞ்சுவார்.
ஏன் நான் கொஞ்சம் வேற யாரு கொஞ்சுவா?
ஐயே
வாய் அதிகமாயிருச்சு பார்த்துக்கோ உனக்கு.
சரி ஓகே ஓகே, பேசிட்டே இருந்துட்டு மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பாமல் மறந்துட போகிறீங்க, அனுப்பிச்சி விட்ருங்க.
சரி மறக்கல மறக்கல அனுப்பிச்சி விட்றேன்.
ம் ஓகே மாமா. சரி டைம் ஆகுது, நீங்களும் போய் தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன். நாளைக்கு பார்க்கலாம்.
ஏய் என்னடி, இன்னும் எவ்வளோ நாள் கழிச்சு உனக்கு கால் பண்ணியிருக்கேன், நீ என்னடானா தூங்க போறேன்ற? அதெல்லாம் கிடையாது, இன்னைக்கு நைட் ஃபுல்லாக பேசணும்.
நைட் ஃபுல்லாமா? ம் பேசிட்டா போச்சு, நானும் ஃப்ரீயாக தானே இருக்கேன். ஓகே பேசிடலாம்.
ம் அப்புறம் சொல்லு.
I love you.
I love you too.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி அப்போது குறையுமா? உனையன்றி வேறொரு நினைவில்லை, இனி இந்த ஊனுயிர் எனதில்லை.
ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான் போனேன். ஆண்கள் வெட்கப்படும் தருணம் உன்னை பார்த்த பின்பு நான் கண்டு கொண்டேன். இவள்தானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறதே.
பூக்களை செடி கொடியின் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூவை உன்னை பார்த்த பின்னே பூக்களின் மொழி அறிந்தேன்.
பேச்செல்லாம் தாலாட்டு போல என்னை உறங்க வைக்க நீ இல்லை. தினமும் ஒரு முத்தம் தந்து காலை காஃபி கொடு.
எங்கே இவ? இன்னும் வரக்கானா கீழே? என்ன அம்மா தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க? அம்மா வந்துட்டியாடாம்மா, வா வந்து உட்காரு. ம் வரேம்மா. என்னம்மா ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? ம் ஆமாடாம்மா, இரு அப்பா தம்பி எல்லாரும் வந்துடட்டும். அப்பா தம்பியா? இன்னைக்கு சண்டேம்மா, அவன் எப்படி இருந்திருப்பான்? அவனோட எக்ஸாமுக்கு விடிய விடிய படிச்சுட்டு நல்லா தூங்கிட்டு இருப்பான். அவன் கண்டிப்பாக எழுந்திரிக்க மாட்டான் இன்னைக்கு.
ஓ, என்ன என்னை பற்றி பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு?
டேய் மலமாடு, நீ சண்டே இடியே விழுந்தாலும் எழுந்திருக்க மாட்டியாடா? என்ன எழுந்து எழுந்து உட்காந்துருக்க?
அதெல்லாம் அப்படிதான்.
அப்பா எங்கப்பா?
இதோ வர்றாருமா.
என்ன நீங்கள் கொடுக்குற பில்டப்லாம் ஒன்றும் சரியில்லையே. இப்போ எதுக்கு இவ்வளோ ஏர்லியாக எழுந்து எல்லாரும் உட்காந்துருக்கீங்க? அப்பா தம்பி அப்புறம் அம்மா. சண்டே இப்படி இருக்காது நம்ம வீடு. என்ன ஏதாவது பேசணுமா என்கிட்ட எல்லாரும்?
அதெல்லாம் அப்படித்தான், டேடி வரட்டும் இரு. டேய் ஏன்டா நீ அங்கே உட்காந்துருக்கிற சித்து?
டேடி வந்துட்டீங்களா? வாங்க. எதுக்கு மார்னிங்கே இந்த மீட்டிங் டேடி?
டேடி இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, நீங்கள் அங்கே உட்காருங்க. அது சரி, உங்ககிட்ட பேசுறதுக்காக தாம்மா இந்த மீட்டிங்.
இது தெரியுது, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன். நீ இனிமே வேலைக்கு போக வேணாம், அதை சொல்ல தான் கூப்பிட்டோம்.
என்னது வேலைக்கு போவேணாமா? ஏன் திடீர்னு உங்களுக்கு இந்த ரெண்டு வருஷமா நல்லா தானே இருந்தீங்க, ஏன் இப்போ வேலைக்கு போவேணான்னு சொல்றீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? மாப்பிள்ளை பார்க்குற வரைக்கும் வேலைக்கு போங்க, அதுக்கப்புறம் நின்று தான் சொன்னீங்க. இப்போ எதுக்கு நினைக்க சொல்றீங்க திடீர்னு?
ஏ வைக்கப்போர் மண்டை, இப்போவும் அம்மா அதுக்கு தான் சொல்றாங்க.
அதுக்கு தான் சொல்றாங்கன்னா இன்னும் தான் மாப்பிள்ளை பார்க்கல இல்லை, அப்புறம் என்ன?
யார் சொன்ன மாப்பிள்ளை பார்க்கலன்னு? உனக்கு சூப்பரான ஹீரோவா நாங்க இறக்கிட்டோம், தெரியும்ல?
என்னது ஹீரோவா?
ஆமாடா தங்கம்.
என்ன டாடி சொல்றீங்க?
ஆமா செல்லம், மாமா உனக்கு சூப்பரான மாப்பிள்ளையா பார்த்துருக்காரு தெரியுமா?
மாமா பார்த்துருக்காரா? எங்க?
வேற எங்கேயும் இல்லை, சென்னை தான். நீ எங்களை விட்டு ஃபாரினோ இல்லை வேற எங்கேயோ போக தேவையில்லை. சென்னையில பக்கத்துல வளசரவாக்கத்துல தான் இருக்காரு மாப்பிள்ளை, ஓகேவா?
வளசரவாக்கமா?
ம் ஆமாடாமா.
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரப்பா? என்ன வேலை பார்க்குறாங்க?
என் தங்கத்தோட மாப்பிள்ளை பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் டிஎல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அப்பா அம்மா ரொம்ப நல்லவங்களாம் மாமா சொன்னாரு. அது மாதிரி அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கான், தங்கச்சி வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காளாம்.
என்னப்பா சொல்றீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு சரி, அம்மாவுக்கு சரி, சித்துவுக்கு சரி, உங்க மாமா அத்தை எல்லாருக்குமே பிடிச்சிருக்குடா தங்கம். அதே மாதிரி என் தங்க குட்டிய அவங்க வீட்லயும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
அப்படியா? மாப்பிள்ளைக்குப்பா?
மாப்பிள்ளைக்கு பிடிக்காம உங்ககிட்ட பேசுவோமா? மாப்பிள்ளைக்கு என் தங்க குட்டிய ரொம்ப பிடிச்சிருக்கான். ஆல்ரெடி என் தங்கத்துக்கு வெக்கம் வருது.
போங்கப்பா.
என்ன வைக்க போற மண்டை, பொண்ணு மாதிரிலாம் வெக்கப்படுற?
டேய் சும்மா இருடா கொஞ்ச நேரம்.
சரி, நாங்களாம் மாப்பிள்ளைய பார்த்துட்டோம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா என் மாமாவை. நீ பார்க்க வேணாமா?
ம் அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல, அப்போ எனக்கும் பிடிச்ச மாதிரி தான்.
இந்த வேலைலாம் பண்ணாத, உனக்கும் மாப்பிள்ளைய பார்க்கணுன்னு இருக்கும். இரு, என் ஃபோனில் மாப்பிள்ளை ஃபோட்டோ இருக்கு, நீ பாரு.
டேய் வேணாம் சித்து, எனக்கு நீங்கள் பார்த்துட்டீங்களா போதும். இல்லைடா தங்கம், நீ பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம். உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த சம்மந்தத்தை மேற்கொண்டு பேச போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சா எனக்கும் பிடிச்ச மாதிரி தான் அம்மா. தெரியும்டா தங்கம், எங்களை மீறி நீ எதுவுமே பண்ண மாட்டேன்னு. எங்களோட சந்தோஷம் தான் உன்னோட சந்தோஷம்னு நீ நினப்ப, அது ஓகே தான். அதே மாதிரி தானே நீ உன்னோட சந்தோஷம் எங்களுக்கு முக்கியம் இல்லையா? நீ மாப்பிள்ளைய பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, என்ன? ம் சரிம்மா.
சரி, நான் மாப்பிள்ளை ஃபோட்டோ உனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், நீ பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லு.
ம் சரி, அப்போ நான் ரூம் போகிறேன்.
போ போ, மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பி விட்றேன். ஏ வைக்க போகிற மண்டை, நிமிந்து போ. நான் வேற உட்காந்துருக்கேன் பாதியில், விழுந்து மண்ணெண்டு உடஞ்சிட போகுது.
டேய் போடா. என் பொண்ணுக்கு எவ்வளோ வெக்கம் பார்த்தீங்களாங்க?
பின்ன இருக்காதா ராதா?
சரி சித்து, அவளுக்கு வாட்ஸ்அப்பில் மாப்பிள்ளை ஃபோட்டோ அனுப்பிச்சிரு.
இதோ அனுப்புறேம்மா.
எனக்கு ஏன் இவ்வளோ நர்வஸாக இருக்குது? நான் முன்னாடியே மேரேஜ்க்கு, ஸோ அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளோ இது என்ன மாதிரி ஃபீல்? ஹாப்பியாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது, எல்லாம் கலந்துருக்கே. சித்து ஃபோட்டோ அனுப்பட்டும், மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். பட் அப்பா, சித்து, அப்புறம் அம்மா, அப்புறம் மாமா, அத்தை எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அப்போது எனக்கும் பிடிக்கும் தானே?
ஐ, ஃபோட்டோ வந்துருச்சு.
கண்களறியா காற்றைப் போலே கனவில் என்னை தழுவியதென்ன? பாதி இரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன்.
ஆமா, எல்லாரும் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை ரொம்ப அழகா ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காரு. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க. ஐயோ, வெக்கம்
மணமலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே. நதியும் கரையும் அருகே நானும் அவனும் அருகே. பெண்ணாக இருந்தவள் உன்னை நான் இன்று காதலி செய்தேன். உன்னோட அறிமுகத்தாலே நான் உன்னில் மறைமுகமானேன்.
ஓரங்க வேடம் இனி போதும் பெண்ணே.
என்ன மேடம், மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு போல.
என்ன மேடம் மாப்பிள்ளை வச்சிருக்கும் போல.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏ அக்கா கல்யாணம்.
ஏய்.